சோலைக்காட்டுல ஒரு அரண்மனை இருந்துச்சு. அதுல புலிகேசி ராஜா மக்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சுக்கிட்டு இருந்தாரு. புலிகேசி ராஜா காட்டுடைய முக்கியமான முடிவை எடுக்கிறதுக்காக அமைச்சர்களிடம் பேச தொடங்கினார். அப்ப புலிகேசி ராஜா அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு, அமைச்சரே, மீனு அமைச்சர் இன்னும் வரலையா? எங்க போயிட்டாங்க? இன்னைக்கு முக்கியமான காட்டுடைய பட்ஜெட்டை பத்தி பேசணும்னு சொல்லியிருந்தேன், இன்னும் வரல. புலிகேசி ராஜா எந்த முடிவை எடுத்தாலும் மீனு அமைச்சர்கிட்ட கேட்டுதான் முடிவு எடுப்பாரு. ஏன்னா மீனு ரொம்ப புத்திசாலியும் விசுவாசியும் கூட. அதனால புலிகேசி ராஜா எப்பயுமே மீனு அமைச்சர்கிட்ட கேட்டு முடிவு எடுக்கிறதுனால எல்லா அமைச்சருக்கும் பொறாம ஏற்பட்டுச்சு. அப்ப ரோசி அமைச்சர் இந்த சமயத்தை பயன்படுத்தி எப்படியாவது மீனுவ ராஜா கிட்ட மாட்டி விடணும்னு அப்படின்னு எல்லா அமைச்சர்கிட்டயும் பேசிக்கிட்டு இருந்துச்சு. மன்னா, நல்ல வேளை நீங்களே கேட்டீங்க, நாங்களே சொல்லலாம்னு இருந்தோம். மீனு அமைச்சர் தினமும் லேட்டா தான் வந்துட்டு இருக்காரு. கேட்டா எனக்கு வெளியில நிறைய வேலை இருக்கு, அதெல்லாம் முடிச்சிட்டு தான் அரண்மனைக்கு வர முடியும். நான் என்ன உங்களை மாதிரி வெட்டி ஆபீசரா சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்க? நான் லேட்டா வந்தா ராஜா என்ன ஒன்னும் சொல்ல மாட்டாரு. ராஜாக்கே நான் தான் தீர்ப்பு சொல்வேன். அவரு நான் என்ன சொல்றேனோ அதை தான் கேட்பாரு அப்படின்னு மீனு அமைச்சர் சொன்னாரு. மன்னா, ரோசி சொன்னதும் உண்மைதான் ராஜா. நான் பல முறை மீனு கிட்ட சொல்லிட்டேன், சீக்கிரமா வான்னு சொன்னேன். ராஜா உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு மீனு நம்பிக்கையாவது கிம்பிக்கையாவது அப்படின்னு உங்களையே கலாய்க்கிறான் ராஜா. ராஜா, உங்களை பாருங்க, 3 நாளைக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்கல்ல இன்னைக்கு பட்ஜெட் தாக்கல் முடிவு எடுக்கணும்னு. ஆனா பாருங்க, மீனு குருவி இன்னும் வரல.
இவங்க எல்லாரும் சொல்றது உண்மைதான். அவன் உங்களை பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்கான் தெரியுமா? நான் இல்லைன்னா தூங்க மாட்டாரு, நான் இல்லாம குளிக்க மாட்டாரு, நான் இல்லாம எங்கேயும் போக மாட்டாருன்னு சொல்லிக்கிட்டு திரியிறான். இப்ப மீன் வர டைம் தான். இப்ப வந்து ஏதாவது சாக்கு போக்கு சொல்வான் பாருங்க.
இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து மீனு அமைச்சர் மீது பொறாமப்பட்டு இல்லாததையும் பொல்லாததையும் ராஜா கிட்ட சொன்னாங்க. ராஜா இவங்க சொன்னதை எல்லாத்தையும் நம்பி மீனு அமைச்சர் மீது கோபம் வர ஆரம்பிச்சது.
ஒரு நிமிஷம் எல்லாரும் அமைதியா இருங்க. என்ன பேசுறீங்க எல்லாரும்? நான் இந்த காட்டுடைய ராஜா. நான் ராஜான்றத மறந்துட்டீங்களா என்ன? ஏதோ போனா போகட்டும்னு விட்டா எல்லாரும் ரொம்ப ஓவரா பேசுறீங்க. மீனு அமைச்சர் இன்னைக்கு வரட்டும், அவருக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன். வரட்டும் வரட்டும், இன்னைக்கு கதம் கதம் தான்.
ராஜா கோபத்தோட அமைச்சர்களிடம் பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்போ இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம மீனு அமைச்சர் ஜாலியா அங்க வந்தாரு. அப்ப புலிகேசி ராஜா,
ஹே மீனு குருவி, எங்க வந்த? அங்கே இரு, நான் உன்னை இந்த அரண்மனையை விட்டு தூக்கி வீசுறேன். என்னை பத்தி என்ன பேசிருக்க? நான் நினைச்சா உன்னை என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா நீ எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்க, அதனால உன்னை சும்மா விடுறேன். இனிமேல் இந்த அரண்மனைக்கு நீ வர வேண்டிய அவசியம் இல்ல.
ராஜா என்ன சொல்றீங்க? ஏன் இவ்ளோ கோவமா இருக்கீங்க?
நான் உங்களை பத்தி யார்கிட்டயும் எதுவுமே சொல்லல. உங்களுக்கு என்ன ஆச்சு? யாரோ என்னை பத்தி உங்ககிட்ட தப்பா சொல்லியிருக்காங்க.
நீ எதுவுமே பேசாத. உன்னை பத்தி எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். இங்க இருந்து போயிடு. என் கோவத்துக்கு ஆளாகாத. போ. இனிமே அரண்மனை பக்கம் தலை வச்சு படுக்காத. போ.
மன்னர் சொன்னதை கேட்டு மீனு அமைச்சர் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ஆனா அங்க இருந்த எல்லா அமைச்சரும் மீனுவை பார்த்து கேலி செஞ்சு சிரிச்சாங்க. அப்ப மீனு குருவிக்கு என்ன நடந்திருக்குன்னு தெரிய வந்தது. ராஜாவோட கோபத்துக்கு பின்னால இவங்க தான் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதும் யார்கிட்டயும் பேசாம இருந்துச்சு. சரிங்க ராஜா, நீங்க சொன்னபடியே நான் இங்க இருந்து போயிடுறேன். இந்த அரண்மனைக்கு இதுக்கப்புறம் வர மாட்டேன். நான் போயிட்டு வரேன் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு சோகமா அங்க இருந்து கிளம்பி போயிடுச்சு. மீனு குருவியும் அதோட வீட்டை விட்டு ரொம்ப தூரம் போச்சு. யாருக்கும் நம்ம இருக்கிற இடம் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு காட்டை விட்டு வெளியேறுச்சு. ரொம்ப தூரம் போன பிறகு ஒரு மரத்துல புதிய வீடு கட்டி தன்னுடைய அடையாளத்தை மறைத்தது. மறுநாள் அதிகாலை சூரியன் உதயமாச்சு. அப்ப தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே வந்து பார்க்கும்போது புது நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க கிட்ட தான் யாருன்னு சொல்லாம பேசி சிரிச்சுக்கிட்டே இருந்தது. ராஜா மீனு அமைச்சரை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு. மீனு ரொம்ப புத்திசாலி மற்றும் திறமசாலின்னு அவருக்கு தெரியும்.
நம்ம கோவப்பட்டு மீனுவை அரண்மனையை விட்டு வெளியே அனுப்பிட்டோம். மீனு இப்ப இங்க இருந்திருந்தா நான் எடுக்கிற முடிவுக்கு உதவியா இருந்திருப்பான். அவனை நான் ரொம்ப மிஸ் பண்றேன். நான் என்ன இருந்தாலும் மீனுவை அப்படி பேசியிருக்க கூடாது. எங்க பார்த்தாலும் அவனுடைய ஞாபகமா இருக்கு. காவலர்களே, நீங்க போய் மீனு அமைச்சரை அவங்க வீட்டுல இருந்து கூட்டிக்கிட்டு வாங்க
அப்படின்னு ராஜாவும் காவலர்களிடம் உத்தரவு விட்டாரு. மீனுக்குருவி வீட்டுக்கு போனாங்க. ஆனா மீனுக்குருவி வீட்டுல யாருமே இல்ல. மீனுக்குருவியும் எங்க போனதுன்னே தெரியல. காவலர்கள் காட்டுல தேட ஆரம்பிச்சாங்க. ஆனா காடு ஃபுல்லா தேடியும் மீனுக்குருவி இருக்கிற இடம் தெரியல. அதனால காவலர்கள் அரண்மனைக்கு திரும்ப வந்தாங்க. காவலர்களும் ராஜா கிட்ட மீனு அமைச்சர் எங்க போனாருன்னே தெரியல, நாங்க இந்த சோலை காடு ஃபுல்லா தேடி பார்த்துட்டோம், மீனு அமைச்சர் இந்த காட்டுலயே இல்ல ராஜா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ராஜா,
என்ன, இந்த காட்டிலேயே இல்லையா? எங்க போனா? எப்படியாவது மீனுவை கண்டுபிடிக்கணும். மீனு குருவிய இந்த அரண்மனைக்கு வரவழைக்க ஒரு வழி தேடணும். அதுக்கு நான் சில தந்திரங்களை பயன்படுத்தணும்
அப்படின்னு ராஜா சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப அரண்மனையில இருக்கிற எல்லார்கிட்டையும் ஒரு விடுகதை கேட்டாரு. இந்த விடுகதைக்கு யாரு பதில் சொல்றாங்களோ அவங்களுக்கு 1000 பொற்காசுகள் தரேன்னு சொன்னாரு. இந்த விஷயம் எல்லா காட்டுக்கும் போச்சு. எல்லா பறவைகளும் இந்த விடுகதைக்கான பதிலை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாங்க. அரண்மனையில இருக்கிற அமைச்சர்களுக்கு அந்த விடுகதைக்கான பதில் யாருக்குமே தெரியல. அந்த விடுகதை என்னன்னா, நீ எங்கு சென்றாலும் தொடர்ந்து நான் வருவேன், அவன் யார் அப்படின்னு அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும் போது அப்ப அந்த இடத்துக்கு டூட்டு காக்கா வந்துச்சு.
ராஜா ராஜா, நீங்க கேட்ட விடுகதைக்கு எனக்கு பதில் தெரியும். நான் தான் கஷ்டப்பட்டு கூகுள்ல எனக்கு மட்டும் தான் தெரியும்.
கரெக்டான பதில்.
முதல்ல நீ பதில சொல்லு, அப்புறம் அது கரெக்டா இல்லையான்னு நான் சொல்றேன்.
சொல்றேன். அதோடைய விடை நிழல்.
ராஜா கேட்ட விடுகதைக்கு சரியான பதில் டூட்டு காக்கா சொல்லுச்சு. ஆனா இது ரொம்ப கடினமான விடுகதை. ஆனா இது எப்படி கண்டுபிடிச்சது? இந்த டூட்டு காக்கா கண்டுபிடிக்கல, வேற யாரோ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, இன்னொரு விடுகதை கேட்போம். டூட்டு காக்கா சரியா சொல்லுச்சுன்னா 1000 பொற்காசுகள் கொடுக்கலாம் அப்படின்னு ராஜா நினைச்சாரு.
சரி, நீ சொன்ன பதில் கரெக்ட் தான். ஆனா நான் இன்னொரு கேள்வி கேட்பேன், அதுக்கு நீ இதே மாதிரி பதில் சொல்லிட்டேனா உனக்கு 1000 பொற்காசுகள் தரேன், சரியா?
ராஜா, அது வந்து ராஜா, நான் வந்து
ராஜா இன்னொரு விடுகதை சொல்றேன் அப்படின்னு சொல்லும் போது டூட்டு காக்கா பயந்துச்சு. ஏன்னா ராஜா நினைச்ச மாதிரியே டூட்டு காக்காக்கு வேற யாரோ தான் பதில் சொல்லியிருக்காங்கன்னு தெரிய வந்தது.
டூட்டு காக்கா, நீ பயப்படாத, நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். இந்த பதில் உனக்கு எப்படி தெரியும் அது மட்டும் சொல்லு. ஏன்னா இது ரொம்ப கஷ்டமான விடுகதை. பதில் தெரிஞ்சவங்க ரொம்ப புத்திசாலியா தான் இருக்கணும். அது யாருன்னு சொல்லு.
ஆமா மன்னா, என்னோடது இல்ல. நான் இருக்கிற காட்டுல ஒரு ஃப்ரெண்டு புதுசா வந்தான். அவனுடைய பேரு அட்ரஸ் எதுவுமே எனக்கு தெரியாது. நீங்க இந்த விடுகதைக்கு விடை தெரிஞ்சவங்களுக்கு 1000 பொற்காசுகள் கொடுப்பேன்னு தெரிவிச்சுங்க. அப்ப நான் அந்த 1000 பொற்காசுகள் வேணும்னு நினைச்சு என்னுடைய புது ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அப்ப அவன் தான் எனக்கு இந்த பதில சொன்னான். நான் கேட்டேன், நீ எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்ற, பதில் தப்பா கூட இருக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனா அவன் கண்டிப்பா இதுதான் சரியான பதில், நீ போய் இந்த பதில சொல்லு, கண்டிப்பா மன்னர் உனக்கு 1000 பொற்காசுகள் கொடுப்பாருன்னு சொன்னான். நீ சொல்றது கரெக்டா இருந்துச்சுன்னா நான் உனக்கு 1000 பொற்காசுகள்ல பாதி உனக்கு தரேன்னு சொன்னேன். ஆனா அவன் எனக்கு பொற்காசுகள் தேவையில்லை, எல்லாமே நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவன் ரொம்ப நல்லவன்னு நினைச்சேன் இந்த விடுகதைக்கான பதில உங்ககிட்ட சொல்ல வந்தேன். இப்போ உங்ககிட்ட நல்லா வசமா மாட்டிக்கிட்டேன்.
புலிகேசி ராஜா டூட்டு காக்கா சொன்னதை வச்சு இது கண்டிப்பா மீனு குருவியா தான் இருக்கும்னு நினைச்சாரு. அவருடைய காவலர்கள் கிட்ட அந்த இடத்துக்கு அனுப்பி அப்ப காவலர்களும் மீனு அமைச்சரை கூட்டிக்கிட்டு வந்தாங்க. டூட்டு காக்கா இதுதான் என்னோட புது ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லுச்சு. ராஜா மீனுவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு வாங்க அமைச்சரே அப்படின்னு சொல்லி அழைச்சாரு. டூட்டு காக்காக்கு ஒண்ணுமே புரியல. ராஜா மீனு குருவி கிட்ட நான் கோவப்பட்டு உன்னை அரண்மனையில இருந்து வெளியே அனுப்பிட்டேன், என்னைய மன்னிச்சிரு அப்படின்னு கேட்டாரு. மீனு, நீயா? நீ எப்படி இங்க?
நான் தான் மீனுவை இந்த மாதிரி ஒரு விடுகதைய கேட்டு மீனு இருக்கும் இடத்த கண்டுபிடிச்சேன். மீனுவும் அரண்மனைக்கு வந்துட்டான்.
உன்னுடைய பேரு மீனுவா? நீ ஒரு அமைச்சரா?
டுடு காக்கா, உனக்கு இது யாருன்னு தெரியாதுல? அவங்க தான் எங்க அரண்மனையோட புத்திசாலி அமைச்சர் மீனு.
ராஜா டூட்டு காக்கா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. டூட்டு காக்காக்கும் அப்பதான் எல்லாமே புரிஞ்சது. ராஜா சொன்ன மாதிரியே டூட்டு காக்காக்கு 1000 பொற்காசுகள் கொடுத்தாரு. டூட்டு காக்காவும் சந்தோஷமா இருந்துச்சு. ராஜாவும் மீனு அமைச்சர் கிடைச்சிட்டாங்கன்னு சந்தோஷப்பட்டாரு. சோலைவன காட்டுல இருக்க எல்லா பறவைகளும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ரோஷினி, லியோ டெய்ஸி கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. Hi Meenakshi Vignesh, hi Mahishalini. Friends, நான் உங்ககிட்ட ஒரு விடுகதை கேட்கவா? இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும், அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை தெரிஞ்சா கமெண்ட்ஸில் சொல்லுங்க. கரெக்டாக சொல்கிறவங்களோட பேரை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க வரேன். Bye bye.
Please subscribe.